ரவிக்கு உண்மை தெரிஞ்ச உடனே வேகமா வந்து முத்து கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. முத்துவும் பரவாயில்லடா ரவி, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு மன்னிக்க ஆரம்பிக்கிறாரு. மீனா கேக்குறாங்க, என்ன ரவி அது, அது எப்படி உங்க அண்ணனை அவ்வளவு ஈஸியா தப்பா நினைச்சிட்டீங்க? உங்களுக்கு உங்க அண்ணனை பத்தி ஏன் புரியாம போச்சு அப்படின்னு மீனா கேக்கும்போது ரவி சொல்றாங்க, இல்ல அண்ணி, நீத்து கால்ல எல்லாம் அடிபட்டு ரொம்ப கஷ்டப்படும் போது என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதுவும் போக முத்து வந்து மிரட்டுனான்னு சொல்லி நீத்து சொன்னாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கும் போது கூட நீத்து முத்து பேரை சொல்லவே இல்ல. அந்த குற்ற உணர்ச்சியில தான் முத்து மேல கோவப்பட்டு வந்து கேட்டுட்டேன் அண்ணி. கேப்பீங்க ரவி, கேப்பீங்க. ஏன்னா எதையும் மன்னிச்சு ஈஸியா லேசா எடுத்துக்கிட்டா உங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியாது. எங்களுக்கு ஒரு மனசு இருக்கு, அது வலிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணவே தோணாதா அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. உடனே விஜயா, ஏய் என்ன அவன் தான் செஞ்சதுக்கு மன்னிப்பு வந்து கேக்குறான்ல, அப்புறம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? போதும் அத்தை, நிறுத்துங்க. நான் ரவி கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசல. உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு மனசு இல்லைன்றது எங்களுக்கு தெரியும். ரவி கிட்ட புரிஞ்சுக்கிற அளவுக்கு மனசு இருக்குன்றதுனால தான் அவர்கிட்ட கேள்வி கேக்குறேன். ஏய் என்னையவே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு விஜயா கேக்கும்போது, ஆமா அத்த, என்னைய என்னமோ ரொம்ப கேவலமா நான் ஒண்ணும் கொண்டு வராதவ, ஏழை வீட்டுல இருந்து வந்தவன்னு ரொம்ப எதுக்கெடுத்தாலும் கேவலமா பேசிட்டு இருந்தீங்க. ஏன் ரோஹிணி மாதிரி உங்களை ஏமாத்துற ஒருத்தவங்க வந்தா உங்களுக்கு சௌகரியமா இருக்குமோ? பணத்துக்கு ஆசைப்பட்டுதானே ரோஹிணிய பொண்ணு எடுத்தீங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு விசாரிக்கல, அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கல, பணக்காரின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே ரோஹிணிய மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. ஏன் அத நீங்க நினைச்சு பார்க்கவே இல்ல? மாமா என்னைய பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு அப்பப்ப மாமாவையும் குத்தி காட்டுறீங்க, என்னையவோ அவமானப்படுத்துறீங்க. இந்த வார்த்தையை உங்களை யாருமே திருப்பி கேட்க மாட்டாங்களா? நீங்க தானே ரோஹிணிய பாத்தீங்க, இப்ப என்னத்த வாரி கட்டிக்கிட்டீங்க. ஒட்டு மொத்த குடும்பத்தையும் ஏமாத்தி இருக்காங்க, உங்களை பொய் சொல்லி நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. இந்த மனோஜ எவ்வளோ அழகா ஏமாத்திட்டாங்க, இது கூட தெரியல. நீங்கெல்லாம் திரும்ப பேச வந்துட்டீங்க. எப்படி அத்தை உங்களால பேச முடியுது? நீங்க செஞ்ச தப்பு உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கலையா? நான் ரவி கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு உங்க பக்கம் இழுத்து உங்க குறையெல்லாம் சொல்ல வைக்கிறீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. விஜயா அப்படியே வாய மூடி அதிர்ச்சியில உறைஞ்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரவி, உங்களால உங்க அண்ணனையும் புரிஞ்சுக்க முடியல, கட்டுன பொண்டாட்டி ஸ்ருதியையும் புரிஞ்சுக்க முடியல. யாரோ ஒருத்தி அந்த நீத்து அவ சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக உங்க அண்ணனை நீங்க தப்பா நினைச்சு வந்து சட்டைய புடிச்சு சண்டை போட்டிருக்கீங்க. இப்போ திரும்ப இவரு நான் தான் தப்பே செய்யலையேடா, என்னைய ஏண்டா சட்டைய புடிச்சேன்னு திரும்ப உங்க சட்டையை புடிச்சா எப்படி இருக்கும் ரவி? ஸ்ருதி ஆரம்பத்துல இருந்து சொன்னாங்க, நீத்து ஏதோ தப்பான ரூட்ல போறாங்க, நீ அவங்க பேச்ச கேட்காத, அவங்க ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு எத்தனையோ தடவை எடுத்து சொன்னாங்க. ஒரு ஒய்ஃபா அவங்களுக்கு வர்ற பொசசிவ் கோவம் எல்லாமே நியாயமானது. அதையும் தாண்டி உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தெளிவா எடுத்து சொன்னாங்க. நீங்க தான் ரவி புடிவாதமா இருந்துட்டீங்க. நீங்க உழைச்சு சொந்த காசுல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைச்சது எல்லாமே கரெக்ட் தான். இந்த மனோஜ் மாதிரி அப்பாவோட உழைப்ப எடுத்துக்கிட்டு ஓடிடாம ஏமாத்தாம இருக்கிற நல்ல புள்ளதான் நீங்க. ஆனா நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு வேற ரெஸ்டாரண்ட் போய் சேர்ந்திருந்திருக்கணும். அப்பதானே ஸ்ருதிக்கும் மனசு ஆறுதல் கிடைச்சிருக்கும். இப்படி ஸ்ருதிக்கும் உங்களுக்கு நடுவுல ஒரு பிளவு ஏற்படுற அளவுக்கு காரணம் உண்டாக்குனது நீங்க தான் ரவி. நீத்து அவங்க ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்ருதி முன்னாடி உங்களை பார்த்து லவ் பண்றேன்னு சொல்லி சொன்னா எந்த ஒய்ஃபால தாங்கிக்க முடியும் ரவி அப்படின்னு மீனா கோவத்துல கேக்குறாங்க. அண்ணி, நான் செஞ்சது எல்லாமே தப்புதான் அண்ணி, எனக்கு இப்ப எல்லாமே புரியுது. எல்லாம் புரிஞ்சு என்ன ஆக போகுது? இத்தனை பிரச்சனைக்கும் காரணமே நீங்க தான் ரவி. ஸ்ருதியோட அப்பா இப்படி ஒரு தப்பான முடிவெடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டை கொளுத்துறது, நீத்துவ அடிக்கிறது, இந்த அளவுக்கு பெரிய விஷயத்துக்கு போனதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க மட்டும்தான் அப்படின்னு மீனா கோவத்துல பேசும்போது மனோஜ் உடனே, ஏய் என்ன நீ என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இந்த பக்கம் ரவியை திட்டுற, அம்மாவை திட்டுற. ரவி என்ன அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டான்? மாமனார் காசை வாங்கி ரெஸ்டாரண்ட் வச்சிருந்திருக்கலாம், அது செய்யாதது தப்புன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் ரவிதான் சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, போதும் நிறுத்துங்க, நீங்க என்னமோ ஒழுங்கு மாதிரி வந்துட்டீங்க. என் புருஷனை பத்தி ரவி திட்டுனாரு, நான் அதுக்காக கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு குறுக்க வர்றீங்க? நீங்களும் பணக்காரின்னு நினைச்சுதானே ரோஹிணிய கல்யாணம் பண்ணீங்க, அதனால தானே ரோஹிணி உங்களை ஏமாத்துனாங்க. அத்தையும் நீங்களும் சமந்தான். பணம் பணம்னு பேயா அலைஞ்சு என்னென்ன தப்பு செய்யக்கூடாதோ அத்தனை தப்பையும் செஞ்சீங்க. இப்போ ரோஹிணி செஞ்சது மட்டும் தப்புன்னு சொல்லிட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. ஆனா ரோஹிணி உங்களை விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? ரோஹிணி தப்பு செய்யறதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். பணக்காரின்றதுனால தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினீங்க. நீங்களும் சரி அத்தையும் சரி, ரோஹிணி என்ன தப்பு செஞ்சாலும் அதை கண்டிக்காம அப்படியே விட்டு கொடுத்தீங்க. தப்புக்கு மேல தப்பு, தப்புக்கு மேல தப்பு செஞ்சுச்சு. இவரு எதிர்த்து கேள்வி கேட்டாரு, அதனால இவர் உயிரே எடுக்கிற அளவுக்கு காரை ரவுடிகளை வச்சு ரிப்பேர் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணணும்னு நினைச்சிச்சு. அதுல இருந்து எப்படியோ மனுஷன் தப்பிச்சிருக்காரு. உங்களுக்கு இப்ப நான் கேள்வி கேட்கறது கஷ்டமா இருக்கா அப்படின்னு மீனா கோவத்துல கத்துறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, மீனா நீ பேசுறது எல்லாமே கரெக்ட் தான் மீனா, ஆனா இங்க இருக்க யாருக்கும் எதுவுமே புரியாது. ஆமா மாமா, யாருக்கும் எதுவுமே புரியாது. நேர்மையா உண்மையா உழைக்கிறவங்கள பார்த்தா அத்தைக்கு சரி மனோஜுக்கு சரி பிடிக்காது. பொய் சொல்லி நான் பணக்காரின்னு ஏமாத்தி அங்க இங்க கடன் வாங்கி டிராமா பண்ணுனா அவங்க நம்புவாங்க. என்னால என்னமோ நிறைய பிரச்சனை வந்திருக்கு, கஷ்டப்பட்டிருக்கோம்னு அத்தை சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மனோஜால இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு ரோஹிணியும் காரணம், முக்கியமா அத்தையும் தான் காரணம். அதெல்லாம் அத்தை மறந்துருவாங்க. எப்படா என்ன திட்டலாம் குத்தி காட்டலாம்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அத்தைய குத்தி காட்ட ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. நான் வாயை மூடி அமைதியா இருக்கேன்ல, அதனால்தான் அத்தை ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி மாதிரி பதிலடி கொடுத்தா சரியா இருந்திருக்கும் அப்படின்னு மீனா கோவத்தோட கத்துறாங்க. எல்லாத்தையும் பேசிட்டு மீனாவும் முத்துவும் கோவத்தோட வெளியில கிளம்பிடுறாங்க. மீனா சொன்ன மாதிரியே செல்வத்தோட கேஸ டீல் பண்றதுக்காக மனோஜோட டிவோர்ஸ் கேஸ் பாக்குற அந்த லாயரை போய் பார்க்க போறாங்க. அங்க லாயர் அவங்க ஹஸ்பண்டோட கை உடஞ்சிருக்கு, இனிமே எப்படி சமைக்கிறது அப்படின்னு பேசும்போது மீனா சொல்றாங்க, மேடம் நான் வேணா சமைச்சு தரேன், நான் நல்லா சமைப்பேன் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், நீங்க என்னோட கிளைண்ட், உங்ககிட்ட வேலை வாங்குறதாவது அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு அந்த லாயர் பேசுறாங்க. உடனே முத்து சொல்றாரு, மேடம் மீனா ரொம்ப நல்லா சமைப்பா, நீங்க வேணும்னா ஒரு நாள் சமையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் மீனாவோட சமையல விடவே மாட்டீங்க, சாரோட கை சரியாகிற வரைக்கும் மீனா சமைக்கட்டும் அப்படின்னு முத்துவும் சொல்றாங்க. உடனே அந்த லாயர் அம்மாவும் சரி பார்க்கலாம் ஒரு நாளைக்கு, ஆனா செல்வத்தோட கேச யோசிச்சு பார்க்கலாம், செல்வமும் நீங்க சொல்ற மாதிரி வேணும்னு இடிச்ச மாதிரி தெரியல, ஆனா அந்த அருண் உங்க மேல இருக்க காழ்ப்புணர்ச்சினால செல்வத்தை பழிவாங்க நிறைய சான்ஸ் இருக்கு, நாம அதை பார்க்கலாம் அப்படின்னு லாயர் சொல்லிடுறாங்க. மீனாவும் அன்னைக்கு மத்தியான சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு வந்து குடுக்கறாங்க லாயருக்கு. லாயர் சாப்பிட்டு பார்த்துட்டு, அட சூப்பரா இருக்குதுப்பா, என் ஹஸ்பண்ட் செஞ்சதை விடையே ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா நீங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு நான் பேமெண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு லாயரும் சொல்றாங்க. இல்ல மேடம் இதுக்கெல்லாம் எதுக்கு காசு அப்படின்னு கேக்கும்போது, என்னம்மா இன்னைக்கு இந்த மாதிரி ஹோம்லி ஃபுட்டு சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது, நீங்க ஏன் இத ஒரு பிசினஸா செய்யக்கூடாது, நீங்க ஏற்கனவே பூ கட்டி பிசினஸ் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஃபுட்டு சமைச்சு கொடுக்கறதையும் ஒரு பிசினஸா எடுத்து செய்யலாமே அப்படின்னு லாயர் ஐடியா கொடுக்கறாங்க. முத்து சொல்றாரு, மேடம் ரொம்ப நல்லது மேடம், நீங்க சொன்ன ஐடியாவை நான் மீனாவை செய்ய சொல்றேன், பிசினஸ்க்கு பிசினஸும் ஆச்சு, வருமானத்துக்கு வருமானமும் ஆச்சு, ரொம்ப சந்தோஷம் மேடம், உங்களை பார்த்தாலே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு முத்து சொல்றாங்க. முத்து மீனாவை வெளியில கூட்டிட்டு வந்துட்டு, ஏ லாயர் சொன்ன மாதிரி நீ இந்த பிசினஸையும் பண்ணலாமே, இதுலயும் நல்ல லாபம் கிடைக்கும், சிந்தாமணி மாதிரி எந்த போட்டியும் இங்க வராது அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. மீனாவும் நானும் யோசிச்சு பாக்குறேங்க, எனக்கும் இது சந்தோஷமா தான் இருக்கு, நாலு பேருக்கு சாப்பாடு சமைச்சு போடுறது ரொம்ப புண்ணியமான விஷயம், எனக்கு அது பிடிக்கவும் செய்யும் அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.